Hey guys, welcome to my channel. வீட்டு பாவனைக்காக மட்டும் பயன்படுத்தப்பட்டு இப்போ ஒரு ஆள்கிட்ட விற்பனைக்காக நிற்கிது இந்த டொயோட்டோ ஹயஸ் டால்ஃபின் வேன். இது எத்தனாம் ஆண்டு வந்தது, ஷார்ட் மாடலா லாங் மாடலா, இதில் என்னென்ன வசதிகள் இருக்குது, அப்புறம் இதுக்கு என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்க. ப்ரைஸும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ கணக்கெல்லாம் இல்லை. இந்த 59 டேஸுக்கு அவ்வளோ பெரிய ப்ரைஸ் சொல்லல. உங்களை வீடியோ லாஸ்ட்டில் இந்த வேனுடைய கரெக்டான ப்ரைஸ் நான் சொல்லுவேன். அது ஃபிக்ஸ் ப்ரைஸ் அண்ட் இல்லை. உங்களுக்கு ப்ரைஸ் ஓகேன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற ஆட்களுக்கு இந்த வேன் விற்பனை செய்கிற இருக்கிற ஃபோன் நம்பர் தாரேன். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி அவர் சொன்ன ப்ரைஸ்லேருந்து குறைய நீங்கள் கேட்டு எடுக்கலாம். வீடியோ நீங்கள் கடைசி வரையும் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. இந்த வேனை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ்க்கு இப்போ நாங்கள் போகலாம். Okay guys, welcome back to my channel. இது ஃபஸ்ட்டு எத்தனாம் ஆண்டு வந்த மாடல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 1994ஆம் ஆண்டு வந்த மாடல். 1994 இந்த மாடல் வந்தது. இந்த வேன் கரெக்டாக இந்த வேன் என்ன மாடல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் Toyota Hiace Dolphin LH 102, LH 102 தான் இந்த வேனுடைய கரெக்டான மாடல். அல்லது 59 டேஷ்ன்னு சொல்லுவாங்க. அதிகமாக வாகனங்கள் வச்சுருந்தவங்களுக்கு தெரியும். இந்த நம்பரை முன் நம்பரை சொன்னாவே அவங்களுக்கு வாகனத்தில் இன்ஜின் என்ன கெப்பாசிட்டி, இன்ஜின் மாடல் என்னது, லோங்கா ஷார்ட்டான்னு சொல்லி வாகனம் வச்சுருந்தவங்களுக்கு தெரியும். தெரியாதவங்களுக்கு தான் இது நான் சொல்கிறேன். LH 102 அல்லது 59 டேஷ்ன்னு சொல்லுவாங்க. இதில் எத்தனை டோர் வசதி இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 4 டோர் வசதி இதில் இருக்குது. 4 டோர் வசதி இருக்குது. இது ஒரு ஷார்ட் மாடல் வெஹிக்கிள். அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் அட்ஜஸ்டபிள் சீட் வசதிகள் இதில் இருக்குது. ஒரிஜினல் பாடி, வேனோட வந்த பொடியே இருக்குது. எந்த விதமான பார்ட்ஸும் மாட்டுப்படாமல் ஒரிஜினல் பாடியோடு இருக்குது. ஒரிஜினல் பீலி, வேனோட வந்த பீலியே அப்படியே விற்பனைக்காக இருக்குது. ப்ரைஸ் உண்மையாகவே அவ்வளோ பெரிய ப்ரைஸ் சொல்லலை. நீங்கள் ப்ரைஸை பாருங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ப்ரைஸ் கூடன்னு சொன்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள், பரவாயில்லன்னு சொன்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள், ஓனர் நம்பர் கேட்கவும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் தாரேன். இந்த வேனுக்கு இந்த வேனை விற்பனை செய்ய இருக்கிறவர் என்ன ப்ரைஸ் சொன்னேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதுக்கு முதல் இது ஒரு வீட்டு பாவனை வெஹிக்கிள்ன்ட்டு உங்களுக்கு தொடக்கத்திலேயே சொல்லியிருப்பேன். வீட்டு பாவனை சொல்லும்போது அதிகமாக மைலேஜ் எல்லாம் ஓடி இருக்காது, தனிப்பட்ட பாவனைக்காக வச்சுருந்துருப்பாங்க. அப்போ நீங்கள் நம்பி எடுக்கலாம். ஓகே, இந்த இந்த வெஹிக்கிளுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 47,50,000, 47,50,000 இந்த வேனுக்கு இதை விற்பனை செய்கிறவர் சொன்ன ப்ரைஸ்.
இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை, ஜென்யூன் பையர்ஸ். உண்மையாகவே ஒரு வெஹிக்கிள் தேடி கொண்டிருக்கிறீங்க, இப்படியான வெஹிக்கிள் எடுக்க போகிறீங்க, இந்த ப்ரைஸை தான் பார்க்குறீங்கன்னு சொல்லினா இந்த வெஹிக்கிள் ஓகேன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லது நீங்கள் கீழ் கமெண்ட் செக்ஷனில் பாருங்கள், நான் அவர்கிட்ட கண்டாக்ட் நம்பர், இந்த வேனை விற்பனை செய்கிற கண்டாக்ட் நம்பர் நான் கொடுத்துருப்பேன். மொபைல் நம்பர்னு சொல்லிவிட்டு பக்கத்தில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பேன். நீங்கள் அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த வேனை பற்றிய இன்னும் அதிகமான டீட்டெயில்ஸை நீங்கள் அவர்கிட்ட கேட்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு வச்சிங்கன்னு சொன்னால் இப்போவே லைக் பண்ணிடுங்க.